ஐயோ, விரல்ல ஒட்டியிருக்காமா. ஐயோ. பொறுக்கி பொறுக்கி எவ்வளோ செய் பாரு, ஒரு சோறு கீழே இருக்கான்னு பாரு. நம்மளாம் எத்தனை சோத்தை கீழே சிந்தறோம்.
கடவாயில் எப்படி அடக்கி வச்சுட்டு
யாரோ சோறு கொடுத்து எப்படி சாப்பிடுவாங்க?
ஜோதிமணிக்கா.
காடு பாருங்க அடிக்கு.
அங்க பாரு, கழுத்து பக்கம் பாரு, சோறு எப்படி உள்ள அடக்கி வச்சிருக்கு. எங்க? ஆ சரி.
ஐயா.
ஆ சரிங்க.
வாயில பாருங்க அடக்கி.
எங்க பாரு, ஒரு சோறு இல்லை பாரு.
டேஸ்ட்டு பிடிச்சிருச்சு என்னோட சாப்பாடு.
ஆமா, பொறுக்கி பொறுக்கி சாப்பிடுது. அதனால குரங்கா இருக்கிறாங்க.
போதுங்க. அபி உனக்கு
தம்பி, உனக்கு கொஞ்சம் ஊத்துறேன்.
எனக்கு போதுமா?
இது பிடி தங்கம்.
அப்போனா குரங்கு சொல்லலாமா, ஹனுமான்னு சொல்லலாமா?
ஆஞ்சநேயர்
வேறு அந்த
அந்த கீழே சாப்பிடுப்பாங்க.
அது அப்படியே சிந்திட்டு போச்சுல இன்னொரு குரங்கு, அதையெல்லாம் எடுத்து சாப்பிட்டுது. அது எப்படி மண் படாமல் எடுக்குதுன்னு வேறு.
எப்படி இருக்குன்னு பாருங்க, கீழே விழுந்தது.
தக்காளியும் கூடி விடலை. சரி, கொஞ்சம் இருந்தால் வேணுங்குதம்மா, கொஞ்சம் வேணால் வச்சுருங்க. கொஞ்சோண்டு வச்சுட்டு அப்படியே சாப்பிடு.
கொழுந்து எடுக்கிற மாதிரி போச்சு.
உங்களுக்கு அதான் நினப்பு.
தம்பி, இந்தா கொஞ்சம் ஊற்று.
இருங்க, இரு இரு, பாய்.
இந்தா.
இந்தா, ஏப்பம் வந்துருச்சுல. இந்தா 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 இந்தா.
போதும், நீங்கள் சாப்பிடுங்க.
ஏப்போ.
அச்சோ,
அங்க போய் சாப்பிடுது.
நல்லா கட்டி சோறு அமுக்குதா, கட்டி கட்டியாக எடுத்து கேக் மாதிரி எடுத்து.
ஜெய் ஹனுமான்.
கம்முன்னு இருப்பா, சாப்பிட்டு.
குரங்கு பண்ணுற எல்லாமே ஒரு அழகு தான் இல்லையா?
பார்க்குது சோறு இருக்குதா?
தனியாக வந்திருக்குது, கூட யாரையும் கூட்டிகிட்டு வரல.
அப்படியே வந்த குரங்குல போல இருக்குது.
உடனே எல்லாருமே சாப்பிட முடியும்.
பார்க்குது, வேற ஏதாவது வருதா?
கையில தூக்கிட்டு இருக்கு.
காரத்துக்கு தண்ணி குடிக்குமா?
அது எங்கேயோ போய் குடிச்சு விற்குதா? வயிறு நிறைஞ்சிருச்சு.
என்ன அது கீழே போடுது? கீழே போட்டு லாஸ்ட் இதோ அதான் குரங்கு. ஓகே.
நல்லா பசி போல இருக்குது பாவம்.
பொழுதுக்கு என்ன பண்ணும்?
இலை தலையெல்லாம் இப்போ பிடிக்கிறது இல்லை போல.
இலை தலையெல்லாம் இல்லைங்கப்பா சாப்பிடாது.
சாப்பிட்டாதா?
ஃப்ரூட்ஸ் தான் ஏதாவது சாப்பிடும்.
அப்படியே கூடி நெல்லிக்காய் சாப்பிட்டு சொல்லுவாங்கப்பா.
வீடியோ எடுங்க மாமா.
நெல்லிக்காய் உப்புல பாட்டு நெல்லிக்காய்.
அம்மா பாருங்கம்மா, பூச்சி ரெட் கலரு.
சரி போதும்.
இப்போ எடுக்குது.